சமாதியில் அமர்ந்து தியானம் இருந்த முன்னாள் முதல்வர் OPS அம்மாவின் ஆன்மா என்னை பேச வைத்தது என்று கலேபரத்தை தொடங்கி வைத்தார். இப்போது திருவாரூரை சேர்ந்த சாமியார் ஒருவர் அம்மாவின் ஆன்மா தன் மூலம் பேசுவதாக அடுத்த அத்தியாயத்தை ஆரம்பித்திருக்கிறார். ஜெயலலிதா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது முதல் அவரது மரணம் வரை மர்மம் தொடர்ந்து நீடித்து வரும் நிலையில் ஜெ ஆன்மா தன்னிடம் பேசியதாக சொல்லும் திருவாரூர் ஸ்ரீ மகரிஷி சாமியார் கோவிந்தராஜ் என்பவர் தன்னுடைய சொத்துக்கள் அரசுடைமை ஆக்கப்பட வேண்டும், தீபா வழியில் அதிமுகவை வழிநடத்த வேண்டும் என்று ஜெ ஆன்மா கோரிக்கை வைத்ததாக சொல்கிறார். இப்படி தமிழக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள சாமியார் கோவிந்தராஜை தொடர்பு கொண்டு பேசினோம். ஜெ ஆன்மா பேசும்போது உங்களை நிச்சயம் தொடர்பு கொள்கிறேன் என்று இணைப்பை துண்டித்து விட்டார். அதே நாளில் இரவு 11 மணி அளவில் சாமியாரிடமிருந்து நமக்கு போன் அழைப்பு. ஜெயலலிதாவிடம் இருந்து போன் என்பதுதான் சரியாக இருக்கும். தியானத்தில் இருக்கிறேன், ஜெயலலிதா ஆன்மா என்னிடம் பேசுகிறது என்று பரபரப்பாக பேச ஆரம்பித்தார். என் அன்பு தமிழ் மக்களே, நான் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டேன். நான் வணங்கிய ஆண்டவனை நான் இறந்த பிறகுதான் பார்த்தேன். நான் செய்த பூஜைகள் என் ஆன்மாவுக்கு வலு சேர்த்துள்ளன. தமிழ் மக்களால் எனக்கு கிடைத்த புண்ணியத்தை நான் மறக்க மாட்டேன். நான் இறந்து விட்டேன் என்று அறியாமல் நீங்கள் எனக்கு செய்த பூஜைகள் என் ஆன்மாவுக்கு கிடைத்துவிட்டது. நான் உங்களை விட்டு பிரியவில்லை. மக்களோடு ஒருவராகவும் மனதுக்குள் ஒருவராகவும் இருந்து கொண்டிருக்கிறேன். உங்கள் உணர்வை நான் அறிகிறேன். என்னுடைய உணர்வை வேறொருவர் மூலம் நீங்கள் அறிவீர்கள். தமிழகம் முழுவதும் யாருக்கெல்லாம் என்னை பிடிக்கிறதோ அவர்கள் மூலம் உண்மைகளை சொல்லிக் கொண்டே இருப்பேன். இந்தியா முழுவதும் 33 இடங்களில் என்னுடைய சொத்துக்கள் பதிவு செய்யப்படாமல் உள்ளன. 19 இடங்கள் கோயம்புத்தூர் பக்கத்தில் உள்ளன. நான் இறந்த பிறகு 13 சொத்துக்கள் 75 நாட்களில் பதிவு செய்யப்பட்டுவிட்டன. நான் இறந்த பிறகு 3 சொத்துக்கள் சர்ச்சையில் உள்ளன. 17 சொத்துக்கள் பதிவு நிலையில் இல்லாமல் உள்ளன. எம்ஜிஆருக்கு பிடித்த நரிக்குறவர்கள் ஏழை குடும்பங்களுக்கு 5 சொத்துக்களும், கேரளாவில் உள்ள கோயிலுக்கு 2 சொத்துக்களும், திருப்பதி ஏழு மலையானுக்கு ஒரு சொத்தும் பதிவு செய்யப்படாத நிலையில் உள்ளன. தமிழ்நாட்டில் நான் பிரியமாக செல்லும் 3 கோயில்களுக்கும் என்னுடைய இந்த சொத்துக்களின் பத்திரங்களை பதிவு செய்யப்பட என்னுடைய லாக்கரில் வைத்துள்ளன. சந்தர்ப்பம் வரும்போது அதை OPS அறிந்து திறந்து சொத்துக்களை ஒப்படைக்க நேரிடும். என்னுடைய போயஸ் தோட்டத்தையும் பதிவு செய்யப்படாத சொத்துக்கள் அனைத்தையும் அரசுடைமை ஆக்க வேண்டும். தீபாவுக்கு அரசியல் அனுபவங்களை எல்லாம் கொடுத்து சோனியா மறைமுகமாக இயக்கியது போல இந்த தமிழகத்தை இயக்க வேண்டும். அனுபவம் பெற்ற பிறகு அந்த பட்டத்தை அமைத்துக் கொடுக்கவும் என்று தன்னுடைய ரூபத்தில் ஜே ஆன்மா பேசுவது போல அந்த சாமியார் பேசினார். மூச்சுவிட நேரம் தராமல் மேலும் பல அதிர்ச்சிகளை அவர் அடுக்க ஆரம்பித்தார். கடந்த பிப்ரவரி 10ஆம் தேதி OPS Deepa இருவரும் ஓரணியில் சேர்வார்கள் என்று ஜே ஆன்மா என்னிடம் சொன்னது. அதே போல சொத்து குவிப்பு வழக்கில் கடந்த 16ஆம் தேதி சசிகலாவுக்கு வரும் தீர்ப்புக்கு முன்பே அவருக்கு 3 ஆண்டுகளுக்கு மேல் சிறை தண்டனை கிடைக்கும் என்று ஜே ஆன்மா என்னிடம் சொன்னது. ஜே ஆன்மா என்னிடம் சொன்னதெல்லாம் பலித்துவிட்டது. இப்போது ஜே ஆன்மா என்ன சொன்னது தெரியுமா? இன்னும் 3 மாதங்களில் தமிழ்நாட்டில் ஆட்சி கலைந்துவிடும். மறுபடியும் அதிமுக தான் ஆட்சி அமைக்கும். OPS தலைமையில்தான் ஆட்சி அமையும் என்றார் சாமியார். ஜே மரணம் குறித்த சந்தேகங்களை அரசியல் தலைவர்கள் மட்டுமின்றி சாமியார்களும் கிளப்ப ஆரம்பித்து விட்டார்கள்.
ஆவிகளோடு பேசுவதாக நிறைய பேர் கதை விடுவார்கள். ஆனால் இது ஆன்மா சீசன். மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.